அனைவருக்கும் வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு. சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் எழுதின இராமதீர்த்த பரமஹம்சர் நூல் வாசிச்சுட்டு அதோட கருத்துக்களை வந்து சிந்தனை செஞ்சுட்ருக்கோம். இன்றைக்கி முப்பது முப்பதாவது அத்தியாயமான அமெரிக்கர்களுக்கு ஒரு விண்ணப்பம் அப்படின்னு சொல்லி சாமி இராமதீர்த்த பரமஹம்சர் வந்து அமெரிக்கா வாழ் மக்களுக்கு வந்து ஒரு விண்ணப்பத்தை வந்து தெரிவிச்சிருக்கிறார். அதில் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, உங்களுக்கு உள்ளார இருக்கிற அந்த வஸ்து வந்து அது அகண்ட சக்தி வாய்ந்தது. அதாவது அதோட சக்திங்கிறது அளவில்லாதது. அதுக்கு முன்னாடி வந்து உங்களோட மத கொள்கைங்கிறத ஒன்றை வச்சு படுதா போட்டு அதை வந்து மூடி வச்சிடாதீங்க, அதோட தன்மையை வந்து மறைச்சு வச்சிடாதீங்க, அந்த உள்ளுக்குள்ளார இருக்க அந்த அகண்ட அகண்ட வஸ்துவை மட்டும் தேடி போங்க அப்படின்னு சொல்லி சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் சொல்கிறார். நம்மளோட அந்த அந்த வஸ்து முன்னாடி அந்த உள்ளுக்குள்ளார இருக்க அந்த ஜீவனான அந்த ஈஸ்வரன், அந்த உள்ளுக்குள்ளார இருக்க அந்த அந்த ஆத்மா முன்னாடி அதை நம்ம பார்க்கறதுக்காக நம்மளோட மதம், சமயம், ஜாதி, இனம் இதெல்லாத்தையும் வச்சு இதை மறைச்சிடாதீங்க, அதோட தன்மைங்கிறது அது அப்பேற்பட்ட ஒரு தன்மையானதாக இருக்குது அப்படின்னு சொல்லி சாமி நமக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. அப்புறம் இரண்டு வியாதிகள் உடைய ஒரு ம மனுஷனை வந்து எனக்கு தெரியும். வயிற்று வலி ஒருத்தனுக்கு, அவனுக்கு வந்து ரெண்டு வியாதி இருந்ததாமா, வயிற்று வலி இருந்ததாமா, க கண்ணு வலி இருந்ததாமா. இந்த ரெண்டு வலியை போய் டாக்டர்கிட்ட பார்க்கறதுக்காக டாக்டர்கிட்ட போய் பார்த்த உடனே டாக்டர் ரெண்டு மருந்து கொடுத்தாராமா. வயிற்று வலிக்கு ஒரு மருந்து, கண் வலிக்கு ஒரு மருந்து. வயிற்று வலி மருந்துல என்ன போட்டிருந்ததாமா, மிளகு, உப்பு, திப்பிலி இதெல்லாமே வந்து போட்டிருந்ததாமா. கண்ணு வலி மருந்துல வந்து சில உலோகங்கள்னால செய்யப்பட்டதாமா. அப்போது அந்த வயிற்று வலி மருந்தை வந்து வயிற்றுல போடணும், கண்ணு வலி மருந்தை கண்ணில் ஊற்றணும் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொன்னாராமா. ஆனால் இவன் இதை செய்யாமல் வயிற்றுல இருக்கிற மருந்தை கண்ணில் போட்டு கண்ணில் இருக்கிற மருந்தை வயிற்றுக்கு ஊற்றிட்டானாமா. இதனால் இவனுக்கு தீவிர வலி, தீராத வலி ஏற்பட்டு தீவிர வலி ஏற்பட்டுச்சாமா. இதே மாதிரி தான் இந்திய தேசத்தில் நடக்கிறதா சாமி இராமதீர்த்த பரமஹம்சர் சொல்கிறாரு. நம்மளோட ஆத்ம தன்மைங்கிறது இங்கே ஐக்கியமும் சம சமயம் சமஜத்தன்மை இல்லாமல் அது துரதிருஷ்டத்தினால அஞ்ஞானம்ங்கிற ஒரு ப விஷயத்தை பற்றி பரவி நமக்குள்ளார அன்புங்கிற விஷயம் வந்து தொலைதோக்காமல் போயிருச்சு. இந்த அன்புங்கிறது நமக்குள்ளார மேலோங்கி ஐக்கியப்பட்டு வரும்போது மட்டும்தான் நம்ம எல்லாருமே வந்து ஐக்கியப்பட்ட ஒரு சகோதரர்களாக அந்த எல்லாத்துக்குள்ளார இருக்கிற அந்த ஆத்மாவை வணங்கி அந்த சகோதரத்துவத்தோடு இந்த வாழ்க்கையை வந்து நம்ம வாழ முடியும். எல்லாரும் அந்த அன்புங்கிறதுல வந்து தலை தோங்கி அந்த வாழ்க்கையை வந்து வாழணும், அந்த ஆத்ம தன்மையில திளைச்சு நம்ம ஐக்கியப்படணும் அப்படின்னு சொல்லி சாமி இராமதீர்த்த பரமஹம்சர் சொல்கிறார். அந்த ரெண்டு அந்த ரெண்டு உதாரணத்தின் மூலியமாக சொல்கிறார். எப்படி அந்த மருந்தை அவன் மாற்றி போட்டுக்கிட்டங்காட்டிக்கு அவனுக்கு வந்து வலி தீரலையோ, அந்த மாதிரி நம்மளும் கொள்கையை வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கான தீர்வு வராதாமா. அந்த உண்மையான கொள்கையான அந்த ஆத்மா எல்லாத்துக்குள்ளாரையும் அந்த ஆத்மா தான் இருக்குது, எல்லாத்துக்குள்ளாரும் இருக்கிறது அந்த ஒரு உயிர் தான் அப்படிங்கிறத எப்போ நம்ம புரிஞ்சுக்கிறோமோ அப்போ தான் அதுதான் அடுத்தவனை நம்ம நோக்கடிக்காமல் நம்ம வந்து சகல சகல உயிர்லேயும் அந்த ஆத்மா இருக்குது அப்படிங்கிற சகோதரத்துவத்தோடு நம்ம இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சாமி இராமதீர்த்த பரமஹம்சர் நமக்கு அற்புதமாக இந்த இடத்துல நமக்கு சொல்கிறார். இதுதான் அமெரிக்க மக்களுக்கு ஒரு விண்ணப்பமாக சொல்கிறாரு. நாளைக்கு நம்ம இதோட தொடர்ச்சியை பார்ப்போம். கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு.